சின்ன பொண்ணு செம சாப்பாடு பத்தியா?
ஆமா உமா, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுன்னு சொல்லுவ. செமையா சாப்பிட்டாச்சு, அதான் மல்லாக்க படுத்து கிடக்கேன்.
ஆமா, வசந்தி அக்காவை இன்னும் காணல, என்னாச்சோ?
என்ன பண்ணிட்டு இருக்கான்? குவாவத்தில் எங்கே இருந்தாவது புலம்பிட்டு இருக்கான். வசந்தி அக்கா, ஏ வசந்தி அக்கா பாரான், கூப்பிட கூட சத்தம் வேற தராம இருக்கு.
கோவத்துல தப்பான முடிவை தான் எடுத்துட போகுது சின்ன பொண்ணு.
அதெல்லாம் எடுக்காது உமா, நீ வேணா கொஞ்ச நேரம் படுக்க வேண்டியதானே.
தின்னது தொண்டையிலே நிக்குது சின்ன பொண்ணு, அதான் கொஞ்ச நேரம் கழிச்சு படிக்கேன், நீ படுத்துக்க. ஏக்கா வாங்க.
வசந்தி அக்கா வாங்கக்கா, ஏன் அங்கேயே நின்றுக்கிட்டு வாங்க.
ம், நல்லா இருக்குன கதை. என் வீட்டில் வந்து தின்னுக்கிட்டு என் வீட்டு பெட்டிலேயே கடந்துக்கிட்டு என்னையே வாங்க வாங்கன்னு கூப்பிடியா இல்லையா?
வந்ததான் வந்துட்டிய, செம சாப்பாடு வேற தந்துட்டிய. கொஞ்சம் கை கால் வலிக்குது, அமுக்கி விட்டா நல்லா இருக்கான்.
சொல்லுவா சின்ன பொண்ணு, சொல்லுவா. ம், ஓவரா தின்னுட்டுல கிடைக்கியா, அதனால அப்படிதான் இருக்கும்.
வசந்தி அக்கா, இன்னும் ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுவீங்களாக்கா?
அதான் இருந்ததை ஃபுல்லாக தின்னு தீத்தாச்சு இல்லையா, இனி என்னத்த பண்ணணுமோ?
இல்லைக்கா, உங்கள் வீட்டுக்கு வர முன்னாடி கொஞ்சம் மீனாக கழுவிட்டு இருந்தேன், அதை வச்சுக்கிட்டாங்க ஓடி வந்தேன். அப்போ கூட என் மாமியார் கேட்டதுக்கு உங்களுக்கு காலு முறிஞ்சு போச்சு பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேன்க்கா.
காலு முறிஞ்சு போச்சா? ஏமனா குத்து காலு மாதிரி நிக்க எனக்கு காலு முறிஞ்சு போச்சுன்னே சொல்லிக்கிட்டு வந்தா?
ஆமாக்கா, அதனால இந்த சின்ன பொண்ணுக்காக காலை மட்டும் லைட்டாக முறிச்சுக்கிட்டாக்கா.
என்னண்ணா புரியாம பேசுதியா? புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுதியா? முருங்கைக்காயான வெட்டி குழம்புல போடுறதுக்கு காலண்ண?
என் மாமியாருக்கு தெரிஞ்சா கொஞ்சம் பிரச்சனையாயிரும், அதனாலதாக்கா ஒரு கால் மட்டும்க்கா.
இழுவ சிரிக்கவா செய்யா? ஆ பாவம், வரும்போது பொய் சொல்லிட்டு வந்துட்டாக்கா. வேற என்னத்தையுமா கேட்டா? கூட்டு கேட்டாளா, குழம்பு கேட்டாளா, சோறு கேட்டாளா? ஒரு காலு மட்டும்தானே கேட்டா. கேட்டா நல்லா கேட்டா வந்துட்டாளுவ. காலை முறிச்ச போறாளுமே, காலை தள்ளி போங்கண்ணே.
என்ன வசந்தி அக்கா, எனக்காக ஒரு காலு கூட தர மாட்டீங்களா எப்படி?
வாண அப்புறம் காலு தரன் மாமே, காலு வந்துட்டாளுவ.
கால் இல்லைன்னா ஒரு கையாவது தாங்கக்கா. என் மாமியார்கிட்ட உங்களுக்கு அடிபட்டது மாதிரி காட்டணும், அதுக்கு தான் எதையாவது தாங்க.
சும்மா இரு சின்ன பொண்ணு, சும்மா விளையாடிட்டு இருக்கிறது. ஆமா, சாரி எல்லாம் எடுத்து கொண்டு வச்சது அப்படியே இருக்கு, என்னத்த பண்ணலான்னு ஐடியால இருக்கிறிய? ஆமா சின்ன பொண்ணு, சீக்கிரமா நம்ம எக்ஸ்போவோ போடுவோம் சின்ன பொண்ணு.
சரி ஓகே, நாளைக்கு நாளைக்குன்னு வச்சுட்டு இருந்தா ஒரு நாள் நடக்காது. ஒரே நாளைக்கு நாளைக்கு நீண்டுக்கிட்டு தான் போவோம். பேசாம இன்னைக்கு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
இன்னைக்கேவா?
இன்னைக்கு என்ன எப்படி ஸ்டார்ட் பண்ண போறா? ஆ, நான் ஒரு ஐப்ரோ கூட எடுக்கல, மேக்கப் எதுவுமே பண்ணல. ஆ
ஏ அம்மா, இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண அந்த ஸ்டார்ட் இல்லை. ம் ஒரு வண்டி பிடிச்சி கார்னெல்லாம் கட்டி அலௌன்ஸ் பண்ணுவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு. ஆ சரி சின்ன பொண்ணு, அலௌன்ஸ்மெண்டா? சரி சரி, இப்போவே கிளம்புவோமா?
சரிக்கா வாங்க, முதல்ல அந்த வேலையை பார்ப்போம்.
சின்ன பொண்ணு நானும் கிளம்பி ரெடி ஆயிட்டு கொஞ்சம் ரோஸ் பவுடர் மட்டும் போட்டுட்டு வந்துடுறேனே.
எல்லாரும் ரெடியாகி வாங்க. ம் அப்படியே ராணியக்களை விட்டுட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே?
ஓகே சின்ன பொண்ணு. காலங்காத்தாலே அடிச்ச மழையை பத்தியலாக்கா? ம் ஆமா லட்சுமி, நானும் மழை பெஞ்சதை பார்த்தா இன்னைக்கு விடாது போலன்னு நினைச்சேன். நல்ல நேரம் மழை விட்டு போச்சு. ம் துவைச்ச துணி எல்லாம் காயாம அப்படியே கிடக்கு பாரு லட்சுமி. ஆமாக்கா, எனக்கும் தான் வெயில் எப்படா வரேன் இருந்தேன். இப்பதான் வெயில் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு வரேன்க்கா. நானும் தாம்மா. மீன் என்னமோ கிடக்குத பத்தியா? ஆமாக்கா, நல்ல மீன் மாதிரி கிடந்தா வாங்கலாம், இல்லைனா மீன் ஒன்றும் வேண்டாம். காய்கறி ஏதாவது வாங்கினாக்கி குழம்பு வச்சிடலாம்க்கா. ஆ இந்த மழை நேரத்தில் நல்ல மீனாக கிடைக்கும் சொல்லுங்களா. ஆமா லட்சுமி, போய் பார்ப்போம், என்ன கிடைச்சதோ அதை வாங்கிட்டு வருவோம். வசந்தி உமா வேறையுமே துப்பு இல்லக்கா, எங்க போனாலோ தெரியலம்மா. காலையில நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் என்ன காணல பாரு. இவ்வளோ யாரையும் பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருதுக்கா. நமக்கு என்ன, பேசினா பேசிக்கலாம், இல்லைன்னா நம்ம பாட பார்த்து நம்ம போய்கிட்டே இருப்போம். ம் ம் சரிக்கா. சின்ன பொண்ணையும் பார்க்கலம்மா. நீ சின்ன பொண்ணு பார்த்தியா? இல்லக்கா. என்ன பாத்திமா, கடைக்கா போயிட்டு வர்றீங்க? மீன் உண்டா எப்படி? மீன் ஒன்றும் இல்லக்கா, காய்கறி தான் வாங்கிட்டு வரேன் பார்த்துக்கிடுங்க. நீங்க இப்பமா போறீங்க? ஆமா பாத்திமா, இப்பதான் போறோம் பாத்துக்க. அப்ப மீன் கடை போ, அப்படியே காய்கறி கடை போயிடலாம் இல்லையா? ஆமாக்கா, அங்கேயே போய் வாங்குங்க. பாத்திமாக்கா, புஷ்பாக்காவை பார்த்தா என் வீட்டுக்கு வர சொல்லுங்க. ஆ சரி கீதா. ஏன் கீதா திடீர்னு புஷ்பா வர சொல்லியா? இல்லக்கா, கொஞ்சம் பேசணும், அதுக்குதான். கண்ட வர சொல்லுங்கண்ணக்கா. ஆ சரி கீதா. என்ன லட்சுமி, நேருக்கு நேரா வந்த பிறகு கூட பார்த்துட்டு பார்க்காத போற மாதிரி போயிட்டு இருக்க? போட்டுக்கா, குட்டோன நெஞ்சுதான் குறு குறுக்கும், அவளுக்கு நெஞ்சு குறு குறுத்துருக்கும், அதனால தான் அந்த போக்கு போறா. போயிட்டு போறா, அவளை போக சொல்லுங்க. இல்ல லட்சுமி, என்னை பொறுத்தவரை பக்கத்து வீட்டுல எல்லாம் இருந்துகிட்டு பேசாம எடுக்காம எப்படிதான் இருக்க முடியுதோன்னு தெரியல பாரா. நம்ம தாக்கா எல்லாரும் வேணாம் பக்கத்து வீடாக்கா அப்படி இப்படி நினைச்சது. இவ்வளோ மாதிரிப்பட்ட ஆட்கள் எல்லாம் தான் மட்டும்தான் இருக்கணும். பக்கத்து வீட்டில் ஒரு மனுஷன் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய கேரக்டர் உலகம். அவ்வளோ பேசினா என்ன, பேசலைன்னா என்ன? நீங்க வாங்கக்கா. என்ன லட்சுமி, நீ எல்லாம் வர வர எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டியா? என்னாலதான் முடியல பாரா. அதெல்லாம் எல்லாம் ஈஸியாக எடுக்கலாம்க்கா, அனுபவம் தானே சிறந்த ஆசானு. ஆமா கரெக்டு தான். சரி லட்சுமி வா.
என்னக்கா ஓகேவா? ம், எல்லாம் ரெடியா? கிளம்பலாமா?
எல்லாம் ரெடி தான் சின்ன பொண்ணு. ம், என் மேக்கப் எப்படி இருக்கு? நல்லா இருக்கானா? எல்லாம் நல்லா தான் இருக்கிறிய. சீக்கிரமா தொடங்குவோம். ம், இந்த எக்ஸ்போல தான் நம்ம திறமைய நம்ம காட்டுறோம்.
ஆமாக்கா, உமா சொன்ன மாதிரி சும்மா சொல்லக்கூடாது. இவ்வளோ மூணு நேரம் ஊரை சுற்றிக்கிட்டு தெரிஞ்சாலும் ரொம்ப விவரமானவளுவ. ஆ, இவ்வளோல்ட்டெல்லாம் மோதவே கூடாது. அப்படி நம்ம ஊரில் உள்ளவளோ எல்லாம் மூக்கு மேலே விரல் வச்சு யோசிக்கத்தக்கன இந்த எக்ஸ்போவை நம்ம நடத்தணும்.
கண்டிப்பா சின்ன பொண்ணு, கண்டிப்பா நடத்திடுவோம். ஆ, நம்ம எல்லாம் சும்மா சும்மான்னு சொன்ன மனசுல எல்லாம் நம்ம சும்மா இல்லை. சியானாவுக்கு அம்மான்னு சொல்லணுமா? போன இழுவ நான் பாட்டில் ஒரு ஃப்ளோவில் வந்துகிட்டு இருந்துச்சு. இவ வேற இடையில வந்துகிட்டு. நம்ம எல்லாம் சும்மா இல்லை, சாதனை பெண்கள்ங்கிறத நிரூபிச்சு காட்டணும் சின்ன பொண்ணு.
அதெல்லாம் நிரூபிக்கலாம். ஆனா ஒன்று, மைக்கு கையில் கிடச்சோன்னா உங்களோட டங்கிலீஷ் வரக்கூடாது. ஓகே?
அது என்னன்னு தெரிலடா. வெளியே போனாலும் சரி, ஏதாவது கூட்டங்களை பேசும்போதும் சரி, என்ன அறியாமலே நான் கொஞ்சம் எமோஷனல் ஆயிடுவேனா, அப்புறம் அந்த ஸ்பீக் வந்துடுதுடா.
அந்த பியாச்சி மட்டும் வந்துச்சு நினச்சிடுங்க, நான் பேச மாட்டேன், என் கை தான் பேசுக்கா. அதை மட்டும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க.
சரி சரி, போறான் பிடிச்ச சொல்லுவேன். சரி, இப்போ நான் எப்படி பேசணும் அதை சொல்லலாம்.
அது அது எப்படின்னா,
ஆ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நானே சொல்லியேன் சின்ன பொண்ணு, நானே சொல்லியேன். பேசுங்க பேசுங்கக்கா. Hello mic testing, hello hello one two three mic testing.
மைக்கெல்லாம் test பண்ணியாச்சு, பேசுங்கக்கா. எப்படி பேசுறானே ஃபர்ஸ்ட் பேசுன்னு சொன்னியே, பேசுங்க.
அன்பார்ந்த வாக்காள பெருமக்களே. போடு சின்ன பொண்ணு. ஏமன நல்லா தானே பேசணும், எதுக்கு சவுண்டா?
என்ன பேச சொன்னா என்ன பேசுறிய? அன்பார்ந்த வாக்காள பெருமக்களேவான். ஏன் எலெக்ஷன் ஓட்ட கேட்க சொன்னேன்?
அதுக்கு சொல்லிருக்கலாம் இல்லம்னா, வாயை திறந்து இப்படி சவுட்டி தள்ளுனா?
வர ஆத்திரத்துக்கு ஒழுங்கா எடுத்து பேச எல்லாம் பேசுங்க.
முதல் தடவை பேசியது இல்லையா சின்ன பொண்ணு, அப்படி முன்ன பின்னதான் இருக்கும்.
முன்ன பின்ன இருக்கிறதுல பிரச்சனை இல்லக்கா. கருத்தே தப்பா இருந்தா கோவம் தானே வரான். என்ன பேசுங்கன்னு நீங்க என்னத்த பேசிட்டு இருக்கிறீங்க? ஒழுங்கா பேசுங்கக்கா.
சரி சரி சரி, கோவப்படாத, நான் இப்ப அழகா பேசி. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே.
ஆ, இப்படி பேசுங்க.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, வரும் டிசம்பர் பத்தாம் தேதி பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஆக ஆறு நாள் ஒரு வாரம் நம்ம ஊர்ல கொண்டாட்டம் தான். ஏக்கா என்கிட்டேன் தாங்கக்கா, நான் பேசியேன். இப்பதான் இவ்வளோ ஒரு ஃப்ளோவில் போகுது. சரி பேசிட்டே கொடுங்க. த்ரீ ரோசஸ் இணைந்து நடத்தும் மெகா சாரி ஆஃபர் மேளா. அனைவரும் வாரீர், ஆதரவு தாரீர். இந்த எக்ஸ்போ நாங்கள் எங்கே நடத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா,
நாலு முடி போதும், மைக்க கொண்டாங்க.
ஏண்டா ஏன் மைக்க வாங்கிட்டா? இப்பதான் அழகா பேசிட்டு இருந்தேன்.
இவ்வளோ நேரம் நல்லா தான் பேசிட்டு இருந்தியே, இடையில உங்க அஸ்கி பாசை வருது. போதும், இனி உமா பேசட்டு. இந்தா உமா, நீ பேசு.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே. ஆ போதும் போதும், இழுக்கியா இழுவ இழுவ நீ இப்படி வாடிக்கையாளர்களே நீ இழுக்கிய நேரம் வந்து ஆறு நாள் சட்டுன்னு தீந்துரும்னா கூட வைக்க. ஏக்கா நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசியேக்கா, அப்பதான்க்கா நல்லா இருக்கும்.
சரி, நீ உன் ஆசை ஒரு டைம் பேசு.
த்ரீ ரோசஸ் இணைந்து நடத்தும் மெகா சாரி எக்ஸ்போ. இது நம்ம கன்னியாகுமரியில நடக்குது. ஆறு நாள். எல்லாரும் வாங்க, சாரிய வாங்கிட்டு போங்க.
சூப்பர் உமா.
சின்ன பொண்ணு நீ பேசலையா?
இப்ப பேசுறக்கா, தோணும் போது பேசிக்கிட்டேனா?
நீ பேசணும் கொடு, நானே பேசிட்டு இருக்கேன்ல.
ஆ பேசலாம் பேசலாம். ஆட்டோக்காரன் என்னாச்சு, வரானா எப்படி?
ஆட்டோக்கு சொல்லியாச்சு, வருவான். அது வரை நம்ம பேசிக்கிட்டு இருப்போம்ல.
ஆ பேசுனதெல்லாம் போதும், இனி ஆட்டோ வரட்டு, ஆட்டோலயே பேசலாம். சும்மா இருங்க கொஞ்ச நேரம்.
சின்ன பொண்ணு இதுவும் நல்லாதான் இருக்கும் பாத்தியா?
நல்லாதான்க்கா இருக்கு. நீங்க இடையில கொஞ்ச நேரம் இழுக்காம இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
பாரு இந்த எக்ஸ்போவை எப்படி நடத்தி நம்ம இந்த ஊருக்குள்ள இல்ல இந்த உலகத்திலேயே எப்படி பேர் எடுக்கிறோன்னு மட்டும் பாரு.
ஏதோ ஏதாவது பண்ணி எடுத்து நல்ல பேர் எடுத்தா சரிதான். ம் போவோமா?
ஆ சரி சரி. ஆட்டோ வந்த உடனே நானும் பேசுறேன்னா எனக்கும் தாங்க. ஆ பேசுறேன் பேசுறேன்ட்டு விடிய வச்சிருவா. வா முதல்ல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.